Hi guys, welcome back my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத பழைய பெல்ட்டை வச்சு இன்றைக்கி த்ரீ ரீயூஸ் ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஐடியா எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் எக்கச்சக்கமான பழைய பெல்ட்டு நிறையவே இருக்குது. என் பையன் பெல்ட்டு யூஸ் பண்ணவே மாட்டான். இப்போ என்னென்ன டிப்புன்னு பார்த்துடலாம். குடுகுடுன்னு வாங்க, கடை கடைன்னு சொல்லிடுறேன். இப்போ டிப் நம்பர் ஒன். இப்போ நம்ம இந்த மாதிரி பெல்ட்டை தான் எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம சின்ன பசங்களோட பேண்டில் வந்து இந்த மாதிரி பெல்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பெல்ட்டை தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இதில் வந்து இந்த போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நமக்கு தேவையில்லை. இந்த போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம அட்டையிலே இந்த மாதிரி ரோல் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஆன்லைனில் வால்பேப்பர்லாம் நம்ம வந்து ஸ்டிக்கர்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி ரோல் வந்து கொடுப்பாங்க. அதுக்குள்ளே வந்து நமக்கு இருக்கும். நம்ம ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இந்த மாதிரி ரோல் வந்து இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் டிஷ்யூ பேப்பர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் கூட இந்த மாதிரி ரோல் இருக்கும். இப்போ அது மாதிரி ரொம்ப லென்த்தாக இருந்தால் இந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பெல்ட்டை இந்த மாதிரி உள்ளே விட்டு நம்ம இதில் வந்து ஸ்டாப்லர் பின் வந்து நம்ம அடிச்சுக்கலாம். இதை முடிச்சு கூட நம்ம போடலாம். ஆனால் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்காது. நம்ம வந்து ஸ்டாப்லர் பின் வந்து இதில் அடிச்சிருக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டு வாஷ் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பக்கத்தில் வந்து மாட்டி விட்டு இந்த மாதிரி டவல் வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த அட்டையில் நமக்கு வேணும்னா நமக்கு பிடிச்ச மாதிரி டிசைனாக நம்ம வந்து ஸ்டிக்கர் கூட நம்ம ஒட்டிக்கலாம். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய வந்து ஆன்லைனில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம அப்படிலாம் வந்து காசு கொடுத்து நம்ம வாங்காமல் இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற பெல்ட்டை வச்சு நம்ம ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப் நம்பர் டூ என்னென்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி பெல்ட் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹோல் போட்ட மாதிரி பெல்ட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி பெல்ட்டை வந்து எடுத்தாச்சு. அடுத்து நம்ம மெட்டல் வளையல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வளையல் இருந்தால் உங்ககிட்ட இந்த மாதிரி வளையல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த வளையலை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம வந்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு தான் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து ஒரு கொக்கி ஷேப்பில் வந்து நம்ம வந்து எஸ் ஷேப்பில் வந்து நம்ம வந்து இதை வளைச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து வளைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதில் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு வளையல் வந்து சேர்த்து நல்லா முறுக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி கொக்கி ஷேப்பில் வந்து நீங்கள் வளைச்சிங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் கொஞ்சம் வீடியோக்காண்டி நான் வந்து ஒரு இதை மட்டும் உங்களுக்கு வளைச்சி காமிக்கிறேன். நீங்கள் ரெண்டு மூணு வளையல் வந்து இந்த ரெண்டு பீஸையும் நீங்கள் சேர்த்து அப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து வளைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளோ தேவையோ, இதில் எத்தனை ஹோல்ஸ் இருக்கோ அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நான் வந்து வளைச்சி வளையல் வந்து எடுத்துக்கிட்டேன். நமக்கு எக்ஸ்ட்ரா ஹோல்ஸ் வேணுன்னா கூட நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். அடுத்து இந்த கார்னரில் இந்த இது மட்டும் நமக்கு தேவை கிடையாது. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து நம்ம டபுள் சைட் டேப்பு வந்து நம்ம இந்த மூணு சைடு நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த கார்னரும் அந்த கார்னரும் சென்டரில் ஒன்று ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒட்டி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அந்த வளையல் வந்து நம்ம கொக்கி மாதிரி நம்ம வளைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த வளையலை வந்து இந்த ஹோல் ஃபுல்லாக நம்ம வந்து மாட்டி விட்டுக்கலாம்.
இதில் நம்ம ஒரு வளையல் மட்டும் மாட்டினோம்னா நிலைச்சிட்டு இதில் வந்து ரொம்ப வெயிட்டான பொருள் வந்து நம்ம இதில் போட முடியாது. நம்ம ரெண்டு மூணு வளையல் முறுக்கிட்டே நம்ம வந்து மாட்டினோம்னா நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். கொஞ்சம் ஷர்ட்டு டீஷர்ட்லாம் நம்ம வந்து மாட்டி வச்சுக்கலாம். இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, இதை ஒரு ஹேங்கராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நம்ம இதை வந்து ஒட்டி விட்டுக்கலாம். வந்து நம்ம பசங்களோட ஐடி கார்டு, கீ, நம்ம ஷர்ட்டு, டிஷர்ட் எல்லாமே இதில் வந்து மாட்டிக்கலாம். நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து டபுள் சைட் டேப் ஓட்டுறதோட ரெண்டு சைடு வந்து ஆணி அடிச்சுட்டு நம்ம மாட்டினோம்னா இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி ஆணி அடிக்க முடிஞ்சால் நீங்கள் வந்து ஆணி அடித்து இதை மாட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து டபுள் சைட் டேப்பே ஒட்டிக்கலாம். இப்போ நம்ம டிப் நம்பர் த்ரீ என்னென்னு பார்த்துடலாம். இப்போ நான் பெல்ட்டில் இந்த பெல்ட்டு வந்து நான் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இந்த பெல்ட்டு வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து என்கிட்ட இருந்த கிளிப்ஸ்லாம் இதில் வந்து நான் மாட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க கிளிப்பு, ஹேர்பின்னு எல்லாமே இதில் வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம். பசங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் இருக்கும். எவ்வளோ தான் ஹேர் பின்னும் ரப்பர் பேண்டும் வாங்கினாலும் இது தேடுற வேலை நமக்கு ஓயவே ஓயாது. காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு பரபரப்பாக இந்த கிளிப்பும் ஹேர் பின்னும் தேடுறது நமக்கு ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும். அந்த டென்ஷன்லாம் குறைக்கிற மாதிரி தான் இந்த ஐடியா. நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல இந்த பெல்ட்டை வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம். மாட்டி வச்சுட்டு நமக்கு எடுத்து நம்ம கிளிப்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். திரும்ப நம்ம அதிலே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டோம்னா பசங்களும் கரெக்டாக கொண்டாந்து இதில் வந்து வச்சுருவாங்க. நமக்கு அடிக்கடி தொலைஞ்சு போகவும் தொலைஞ்சு போகாது. எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இதோட நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் மாட்டி வச்சா நமக்கு இன்னமும் ஈஸியாக இருக்கும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கவங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் வந்து இது மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த ஐடியா எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த ஐடியா எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள்.